ரெண்டாவது என்னன்னா, இந்த உதயாதிபதினு ஒண்ணு இருக்குல்ல, இந்த உதயாதிபதி அதாவது உதயத்தின் அதிபதி. அப்ப உதயாதிபதி உதயத்தில் இருந்து, உதயாதிபதி உதயத்திலே இருந்தால் அந்த சம்பவத்தை இவர் நடத்தாம விட மாட்டார். உதயாதிபதி உதயத்திலே இருப்பது, உதயாதிபதி நம் சொந்த இடத்திலே இருப்பது, உதயாதிபதி அங்கேயே இருப்பது, உதயத்திலே இருப்பது, அந்த காரியம் நடக்காம விட மாட்டார். அடுத்து இந்த உதயாதிபதி உச்சமா இருக்காரா? உதயாதிபதி உச்சமாக இருந்தால் அந்த காரியம் வெகு சிறப்பாக நடக்கும். உதயாதிபதி நீசமாக இருந்தால் தகுதி குறைவாக நடக்கும். உதயாதிபதி ஆட்சியாக இருந்தால் நன்றாக இருக்கும் அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாம். அப்ப உதயாதிபதி எப்படி இருக்காருன்னு பார்க்கிறோம். இந்த உதயாதிபதி பாதக ஸ்தானத்தில் இருந்தால் அதை நாம் செய்யக்கூடாது. அந்த காரியத்தில் நாம் தவறு செய்து விடுவோம். அதனால் நாம் துன்பங்களை அனுபவிக்க போறோம். பாதகத்தை செய்ய ரெடியா இருக்குன்னு அர்த்தம். அடுத்து உதயாதிபதி கவிப்பில் இருந்தால் அந்த காரியம் நடக்கவே நடக்காது. உதயாதிபதி 6க்கு போயிட்டா போட்டி பொறாமைகளோடு இருக்கிறது. உதயாதிபதி 8க்கு போயிட்டா பேராசையை தூண்டி பெரு நஷ்டத்தில் விடப்போகிறது. உதயாதிபதி 12இல் போய்விட்டால் அதனால் நாம் நஷ்டமடைய போகிறோம் அப்படின்னு எடுத்துக்கிறோம். அப்ப உதயாதிபதியினுடைய பலம், உதயாதிபதி என்பது கேள்வியாளர் அல்லது கேள்வியினுடைய தரம் அப்படின்னு எடுத்துக்கிறோம். சரி, உதயத்தை பார்த்துட்டோம், உதயாதிபதி பார்த்துட்டோம். அடுத்து உதயத்திலிருந்து ஆருடம், மூணாவது வைர விதிகள். உதயத்திலிருந்து ஆருடம் கேள்வியினுடைய தன்மைகளையும் கேள்வியினுடைய தரத்தையும் சொல்லும். இப்ப உதயத்தில் ஆருடம் இருந்தால் அவருடைய சொந்த கேள்வியை பற்றி கேட்கிறார். உதயத்திலிருந்து ஆருடம் இரண்டாம் இடத்தில் இருந்தால் குடும்ப சம்பந்தமான கேள்வியை கேட்கிறார், பொருளாதார சம்பந்தமான கேள்வியை கேட்கிறார் அப்படின்னு எடுத்துக்கிறோம். அப்ப மூணாம் இடத்தில் இருந்தால் முயற்சி சம்பந்தமான விஷயங்கள், சகோதர சம்பந்தமான விஷயங்களை பற்றி கேட்கிறார். அதே மாதிரி நாலாம் இடத்தில் இருந்தால் படிப்பு சம்பந்தமான, வாகன சம்பந்தமான பற்றி கேட்கிறார். ஐந்தாம் இடத்தில் இருந்தால் குழந்தை, அரசியல், ஜோதிடம், விளையாட்டு, எல்லா விஷயங்களான உழைப்பில்லாமல் சம்பாதிக்கக்கூடிய தரகு, ஷேர் மார்க்கெட்டு, இதெல்லாம் பற்றி கேட்க வந்திருக்கிறார். அப்ப இந்த இடத்துல என்ன செய்யுது? பிரித்து சொல்லுகிறது. ஆருடம் என்பது கேள்வியை பிரித்து சொல்கிறது. உதயத்திலிருந்து ஆருடம் ஆறாம் இடத்தில் இருந்தால் கடன், பம்பு, வழக்கு, வேலை, அதை பற்றி கேட்க வந்திருக்கிறார். அடுத்து ஏழாம் இடத்தில் இருந்தால் மனைவி, லைஃப் பார்ட்னர், பிசினஸ் பார்ட்னர், இதை பற்றி கேட்க வந்திருக்கிறார். இப்படி இந்த ஆருடம் எங்கே இருக்கிறதோ அந்த காரகத்துவ சம்பந்தமான கேள்வியை கேட்க வந்திருக்கிறார் அப்படின்னு சொல்றோம். அப்ப 8ல இருந்தால் ஒரு பிரச்சனை, பெரும் பிரச்சனையை சந்திக்க போகிறார். அதாவது விபத்து, வலி வேதனைகளை அனுபவிக்க போறாருன்னு அர்த்தம். 9ல இருந்தா உயர்கல்வி படிக்கலாம், அப்பாவை பத்தி கேட்கலாம் அப்படின்னு தெய்வத்தை பத்தி கேட்கலாம் அப்படின்னு நம்ம எடுத்துக்கிறோம். அடுத்து பாருங்க, 10ல இருந்தா பதவி, வேலை, மரியாதை, கௌரவம் அப்படில பத்தி தொழிலை பத்தி கேட்கிறார். 11 இருந்தா லாபம், மூத்த சகோதரர், திருப்தி, மகிழ்ச்சி அப்படி கேட்கிறார். 12 விரயம், வெளிநாடு, வெளிநாட்டு போய் செட்டில் ஆகிறது, இதை பத்தி கேட்கிறார் என்று ஆருடம். அடுத்து ஆருடாதிபதிங்கிறது அந்த கேள்வியினுடைய தன்மையையும் சொல்லுகிறது. ஆருடாதிபதி கெட்டு போகக்கூடாது. ஆருடாதிபதி உதயத்திலிருந்து தான் பார்க்க வேண்டும். உதயத்திலிருந்து ஆருடாதிபதி 6, 8, 12 போய் இருந்துடக்கூடாது. இருந்தால் அந்த கேள்வியினுடைய குறிகாட்டி பலம் இழந்து விடுகிறார் என்று அர்த்தம். அடுத்து கடைசி கவிப்புக்கு வரணும். கவிப்புங்கிறது எந்த இடத்தில் இருக்கிறதோ அந்த இடத்தை சேதப்படுத்துதுன்னு அர்த்தம். கவிப்புனா என்ன அர்த்தம்னா ஒரு பஞ்சாரம்னு அர்த்தம், ஒரு கொடைன்னு அர்த்தம், அதை போட்டு மூடிட்டாங்கன்னு அர்த்தம். அப்ப கவிப்பை நம்ம ரெண்டு விஷயத்தை நம்ம எடுக்கணும். ஒருவர் கேள்வி கேட்காம வந்து அமர்ந்து விட்டால் கவிப்பு என்பது மறைந்துள்ள ஒரு பொருளை மறைத்து வைத்திருக்கின்ற விஷயத்தை சொல்லும். கேள்வி கேட்டு விட்டால் சேதாரத்தை அல்லது கஷ்ட நஷ்டங்களை பற்றி அந்த கவிப்பு சொல்லும் அப்படின்னு நம்ம எடுத்துக்கணும். அப்ப உதயத்திலேயே கவிப்பு இருந்தால், இப்ப உதயத்துல கவிப்பு இருக்குன்னு வச்சுக்கோங்க அப்படின்னு நம்ம எடுத்துக்கிறோம். உதயத்துல கவிப்பு இருந்தால் அவர் கண்டிப்பாக அந்த கேள்வி சிறப்பல்ல. உதயத்தில் அதே மாதிரி ஒவ்வொரு கிரகமும் கவிப்புல இருக்கான்னு பார்க்கணும். இப்ப குரு கவிப்புல இருந்தால் உதாரணமாக, அதாவது ஒரு விஷயம் நீங்க நல்லா இதுக்கு ஒரு விஷயத்தை நான் சொல்லாம நான் வந்து வந்துட்டேன். உதயத்துல குரு இருக்காருன்னு வச்சுக்கோங்க. குரு உதயத்துல இருந்தால் அந்த சம்பவம் மாத கணக்கில் நடக்கும். அடுத்து பாம்பு வந்தால் வருட கணக்கில் நடக்கும். சுக்கிரன் வந்தால் வார கணக்குல நடக்கும். செவ்வாய் வந்தால் வாரக்கணக்கில் நடக்கும். புதன் சூரியன் வந்தால் மாத கணக்கில் நடக்கும் அப்படின்னு ஒரு கணக்கு உண்டு. அப்படியும் எடுத்துக்கொள்ளலாம். சரி, இப்ப கவிப்புக்கு வந்துடுவோம். கவிப்பு வந்து எந்த இடத்துல இருக்கிறதோ அந்த இடத்துல, இப்ப எந்த இடத்துல கவிப்பு இருக்குன்னு பார்க்கணும். இப்ப உதாரணமாக ஒன்னாம் இடத்திலே ஒன்னிலே கவிப்பு இருக்குன்னு வச்சுக்கிடுவோம். இப்ப உதயத்திலே கவிப்பு இருக்கு. உதயத்திலே கவிப்பு இருந்தால் அந்த கேள்வி தகுதி இல்லாத கேள்வி.
உதயத்திலிருந்து 2ஆம் இடத்துல கவிப்பு இருந்தால் குடும்பத்தில் பிரச்சனை, பொருளாதாரத்தில் பிரச்சனை. இப்ப திருமண நேரத்துல வந்து ஒருத்தர் கேட்கிறாருன்னா 2ஆம் இடத்துல கவிப்பு இருந்தால் இன்னும் ஒருத்தர் கூட அந்த வீட்டுக்கு பொண்ணு வரலன்னா அர்த்தம், திருமணம் ஆகலைன்னா அர்த்தம் அப்படின்னு எடுத்துக்கிறோம். 3ஆம் இடத்தில் கவிப்பு இருந்தால், உதயத்திலிருந்து 3ஆம் இடத்தில் கவிப்பு இருந்தால் சகோதரருடைய உறவு சிறப்பில்லை, எந்த முயற்சியும் நடக்கவில்லை, சிறுதூர பயணமும் சிறப்பாக இல்லை, தகவல் தொடர்பும் சரியில்லை அப்படின்னு எடுத்துக்கிறணும். 4ஆம் பாவத்தில் கவிப்பு இருந்தால் தாய்க்கு பிரச்சனை, வாகனத்துக்கு பிரச்சனை, இடத்துக்கு பிரச்சனை, படிப்புக்கு பிரச்சனை அப்படின்னு நம்ம எடுத்துக்கிறோம். 5ஆம் பாவத்திலே கவிப்பு இருந்தால் பூர்வீக சொத்துல பிரச்சனை, குலதெய்வத்துல பிரச்சனை, குழந்தை பாக்கியத்துல பிரச்சனை, ஷேர் மார்க்கெட் பண்ணாத பிரச்சனை அப்படின்னு வருது அப்படின்னு எடுத்துக்கிறணும். இப்ப 6ஆம் இடத்துல கவிப்பு இருந்தால் வேலை கிடைக்காது, வருமானம் கடன் வருமா, கடன்ல பிரச்சனை, நோயில பிரச்சனை அப்படின்னு எடுத்துக்கணும். அப்ப 7ஆம் இடத்தில் கவிப்பு இருந்தால் கூட்டு தொழில் ஆகாது, திருமணம், மனைவினால் பிரச்சனை என்று எடுத்துக்கொள்ள வேண்டும். 8ஆம் பாவத்தில் கவிப்பு இருக்குன்னு வச்சுக்கோங்க. அப்ப 8ஆம் பாவத்தில் பிரச்சனை இருந்தால் ஆயுள்ல பிரச்சனை. 8ஆம் இடத்தில் கவிப்பு இருந்தால் ஏதோ ஒரு பொருளை தொலைத்து விட்டு ஏதோ ஒரு பெரிய கஷ்டத்துக்காகவே முன்னாடி உட்கார்ந்துருக்கான், பெரிய அவமானப்பட்டு மன உளைச்சலோட என்ன செய்வோம்னு அழுகையோட வந்து உட்கார்ந்துருக்கான்னு அர்த்தம். அப்படி வரும்போது 8இல் கவிப்பு இருக்கும்போது ஏதோ ஒரு பிரச்சனையோடு வந்திருக்கிறான், அந்த பிரச்சனைக்காகத்தான் இவன் வந்திருக்கிறான் என்று எடுத்துக்கணும். அப்போ 9ஆம் வகுப்பில் கவிப்பு இருக்குன்னு வச்சுக்கோங்க, தந்தைக்கு பிரச்சனை, உயர்கல்விக்கு பிரச்சனை, புனித யாத்திரை போகணும்னா பிரச்சனை, குருமார்களை பார்க்க போகணும்னா பிரச்சனை, வாத்தியார படிப்பால வந்தா வாத்தியார்னால பிரச்சனை, ஸ்கூல்னால பிரச்சனை அப்படின்னு நம்ம எடுத்துக்கணும். 10இல் கவிப்பு இருந்தால் தொழிலில் சிறப்பில்லை, கௌரவத்தில் பிரச்சனை, மரியாதையில் பிரச்சனை. சரி, 11ஆம் பாவத்தில் கவிப்பு கண்டிப்பா இருக்கக்கூடாது. 11ஆம் இடத்துல கவிப்பு இருந்தால் அந்த நம்ம போட்ட அந்த ஆருடம், அந்த ஜாமக்கோள் ஆருடம் பிரசன்னம் நிறைவேறாது. 11ஆம் இடத்தில் கவிப்பு இருந்தால் நம்ம சொல்லிடணும். 12ஆம் இடத்தில் கவிப்பு இருந்தால் சயனஜோகத்தில் வெளியே எந்த விஷயங்களாலும் விரயத்துல பிரச்சனை, வெளிநாடு போனா அங்கேயும் பிரச்சனை சந்திக்கணும் அப்படின்னு ஆஸ்பத்திரி போய் நோய்வாய்ப்பட்டு பார்க்கக்கூடியது, வட்டிக்கு வாங்கி வட்டி கட்டுறது, நோய்க்கு நோய் பார்த்துக்கிட்டு இருக்கிறது, இந்த மாதிரியான சூழ்நிலையில் வந்திருக்கிறார் என்பதை இந்த உதயத்திலிருந்து கவிப்பு 12 பாவத்தை சொல்லுகிறது. அப்ப ஒருத்தருக்கு இந்த வைர விதிகளை வச்சு இவர் என்னென்ன பிரச்சனைகள் இந்த மனுஷன் இருக்கிறாரு அப்படிங்கிறத நம்ம
சாப்பிட்டியா இல்லையா?
மறந்துட்டேன்
திங்கக்கிழமை.
தெல்ல தெளிவாக சொல்லிடலாம்.
மறந்துட்டேன். இப்போ சாப்பிட்லாமா?
அப்ப கேள்வியை நம்ம கண்டுபிடிக்கணும்னா இத்தனை விஷயங்களை நம்ம பார்க்கணும். இப்போ வந்தோடனே ஈஸியா பார்க்கறதுக்கு உதயத்தை பார்க்கணும். அப்ப இன்னொரு விஷயம் இருக்கு, கேள்வி அறிதல். ஒரு கேள்வி எப்படி இருக்கணும் அப்படின்னா, அந்த கேள்வி நம்ம எப்ப ஒரு கேள்வி கேட்டாலும் அந்த கேள்வி தெளிவான கேள்வியா இருக்கும். வளைச்சல கேள்வி கேட்கக்கூடாது. ஒரு கேள்வி ரெண்டு கேள்வி மொத்தமாகவும் கேட்கக்கூடாது. கேள்வியானது கருத்து புரிதல் வேண்டும், சுத்தி வளைச்சிருக்க கூடாது, கருத்தோட இருக்கணும். கேள்வி தெளிவாக இருக்கணும். எப்படி, யார் கேட்கிறா, ஆனா பெண்ணா, அவர் பெயர் என்ன, அவர் எந்த ஊரு, எந்த நேரத்துல கேள்வி கேட்கிறாரு, அது தனக்கு கேட்கிறாரா, தன் குடும்பத்தில் உள்ள நபர்கள் கேட்கிறாரா என்று கேட்க வேண்டும். அடுத்து எங்க கேள்வி கேட்டாலும் ஆருட சாஸ்திரி எங்க இருக்காரோ அந்த ஊர்ல இருந்துதான் ஒரு ஆருட சக்கரத்தை அமைக்கணும். ஆருட சக்கரங்கள் அமைத்து விட்டாதான் அவரு எப்ப வேணாலும் கேள்வி கேட்கலாம். இவர் எப்ப கேள்வி எப்ப கட்டம் போடுறாரோ அப்பத்தான் பதில் உரைக்கும். இந்த நவகிரக இந்த 8 கோள்கள் நமக்கு பதில் சொல்லும். ஆருட சக்கரம் போட்டோன்னு குலதெய்வ அருள் நமக்கு வேண்டும், குலதெய்வத்தை வேண்டிக்கிறணும். அடுத்து ஒருத்தருக்கு இறை அருள் உண்டா இல்லையா, குலதெய்வ அருள் இருக்கா இல்லையா அப்படின்னா குரு பகவானையும் சனி பகவானை பார்க்கணும். சனி பகவான் தான் குலதெய்வ அருள், குரு பகவான் இறை அருள். இந்த குரு அருளும் இந்த சனி பகவானுடைய அருள் இருந்தால் இவருக்கு இறை அருள் இருக்கா இல்லையான்னு தெரிஞ்சுக்கலாம். அதே மாதிரி சரராசியில் சனியும் செவ்வாய் இருந்தால் அப்படி இருக்கும்போது ஒருத்தர் வந்து கேட்கிறாருன்னா அப்ப அந்த நேரத்துல துர்மரண ஜாமம் அப்படின்னு சொல்லணும். அந்த வீட்டில் ஏதோ துர்மரணம் நடைபெற்றிருக்கிறது என்பதனை நாம் சுட்டி காட்ட வேண்டும். அடுத்து ஆருடம் கேட்க வரும்போது ஆருடமும் உதயம் ஆருடமும் 6, 8, 12 இருந்தால் ஆருட வேதை என்ற அர்த்தம். அந்த நேரத்துல ஆருட வேதை நேரத்துல யாராவது வந்து நம்மகிட்ட கேள்வி கேட்டால் கண்டிப்பா பதில் நீங்க சொல்லிடக்கூடாது. நீங்க போய் உங்க குலதெய்வத்தை வழிபட்டுட்டு அப்புறம் வந்துதான் நீங்க என்ன செய்யணும், கேட்கணும் அப்படின்னு அவங்கள வழி அனுப்பிடணும். அப்படி அனுப்புனீங்கன்னா தான் நீங்க ஜெயிக்க முடியும் அப்படி அர்த்தம். இப்ப நம்ம என்ன செஞ்சிட்டோம், ஒரு ஜாதகத்தை ஒரு ஒரு கட்டத்தை போட்டு பலன் பார்க்கறதுக்கான ஸ்டூல்ஸ் எல்லாம் ரெடி பண்ணிட்டோம். இப்ப அடுத்து என்ன அப்படின்னா, ஒரு காலம் எப்ப நடக்கும், ஒரு சம்பவம் எப்ப நடக்கும் அப்படிங்கிறது நமக்கு வேணும் இல்லையா? அது தெளிவா தெரியும். அதுக்கு என்ன வழி அப்படின்னா,